ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். நான் வந்து ஒரு விஷயத்தை புரிய வைக்கிறதுக்காக இதை பற்றி நான் சொல்கிறேன், அவ்வளவுதான். இப்போது இந்த வர்ணங்கள் அப்படின்னு சொல்லி இருந்தது அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா, அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு குலங்கள் தாங்க அந்த காலத்தில் நம்மக்கிட்ட இருந்தது. அதாவது பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. பிராமணர்கள் அப்படின்னு பார்த்தா அவங்க யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இந்த உடல் உழைப்பு அவங்கக்கிட்ட இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். அவங்க வந்து ஏன் உடல் உழைப்பு இருக்காதுன்னா அவங்க வந்து புரோட்டீன் எடுக்காதவங்க, அதாவது இந்த மாமிசம் அப்படிங்கிற விஷயத்த தொடாதவங்க. அதனால் அவங்களுக்கு வந்து உடல் சத்து அப்படிங்கிறது இந்த காய்கறி, பழங்கள், பால் இதிலிருந்து கிடைக்கிற சத்து தான். முட்டை கூட சாப்பிட மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த புரோட்டீன் அப்படிங்கிற விஷயம் இருக்காது. அதனால் அவங்க மிகப்பெரிய உடல் உழைப்பு இருக்கிற விஷயங்களை அவங்களால செய்ய முடியாது. இப்போ ஒரு பட்டறை வச்சுருந்தாங்க அப்படின்னா அந்த காலத்தில் அதெல்லாம் தான் இருந்துச்சு. இரும்பு அடிக்கிற ஒரு பட்டறை வச்சுருக்காங்க அப்படின்னு வைங்க, அங்கே போய் ஒரு பிராமணரால் வேலை செய்ய முடியாது. ஏன்னா அவங்களுக்கு ஒரு பெரிய சமிட்டி எடுத்து அந்த அடித்து செய்கிற அளவுக்கு அவங்க உடம்புல தெம்பு இருக்காது. அதே போல் அவங்க வந்து ஒரு விறகு வெட்டுறது, இப்போ காட்டில் போய் விறகு வெட்டிட்டு வர்றது அப்படின்னா அவங்க அந்த குச்சியை தான் பொறுக்கிட்டு வருவாங்களோ தவிர பெரிய மரங்களை வெட்டுற அளவுக்கு அவங்க உடலில் சக்தி இருக்காது. அதனால் அவங்க எப்படி என்ன மாதிரியான வேலைகள் செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயில் திருப்பணிகள் செய்வாங்க. அதாவது கோயிலில் பூசாரிகளாக இருப்பாங்க, மடப்பள்ளிகளில் சமை சமைச்சு கொடுக்குறவங்களா இருப்பாங்க. அந்த மாதிரி கோயில் சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்களையும் அவங்க செய்கிறவங்களா இருப்பாங்க. கோயிலுக்கு பூக்கட்டி கொடுக்குறவங்க, கோயில் நந்தவனத்தை பாதுகாக்கிறவங்க, அந்த மாதிரி அந்த கொஞ்சம் உடல் உழைப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கிற வேலை செய்கிறவங்களா இந்த பிராமணர்கள் அப்படின்னு இருந்தாங்க. இந்த நால்வகை வேதம் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, அந்த வேதங்களையெல்லாம் பாராயணம் பண்ணக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. பாராயணம் அப்படின்னா என்னென்னா உருவேற்றுறது. அதாவது நம்ம அப்படியே நம்ம டேபிள்ஸ் எல்லாம் படிப்போம் இல்லைங்களா, two into two two three two into two into one two two into two four two into three six அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லி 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 நம்ம மண்டையில் ஏற்றுறோம் இல்லையா, அந்த மாதிரி அவங்க அந்த வேதங்களையெல்லாம் திரும்ப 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 சொல்லி அவங்க அவங்க மண்டையில் ஏற்றி, நீங்கள் தூக்கத்தில் எழுப்பி கேட்டால் கூட அவங்க கட்டு கட்ட கட்ட கட்டன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிறையா மந்திரங்கள் இருக்குங்க. காயத்ரி மந்திரம், அந்த மாதிரி ஏகப்பட்ட மந்திரங்கள் இருக்குது. அந்த மந்திரங்களை எல்லாம் அவங்க அப்படியே ஈஸியாக சொல்லுவாங்க. அது அது ஏன் அப்படி அவங்களால சொல்ல முடியும்னா, அவங்க பிறந்த நிமிஷத்துல இருந்து இன்னும் குழந்தைய அம்மா வயிற்றுக்குள்ளேருந்தே அவங்க அதை மட்டுமே கேட்டு வளர்ந்தவங்களாக இருப்பாங்க. அவங்க வீட்டில் அந்த பொண்ணு கர்ப்பமாக இருக்கப்போ அவங்க அந்த குழந்தையோட தாத்தா, அந்த குழந்தையோட அப்பா, சித்தப்பாங்க, அண்ணனுங்க எல்லாருமே அவங்க அதையே தான் சொல்லிட்டுருப்பாங்க. அவங்க வீட்டில் இருக்க பெண்கள் வேலை செய்கிறப்போ அந்த மந்திரங்களை சொல்லிக்கிட்டே தான் வீட்டு வேலை கூட செய்வாங்க. அந்த மாதிரி அந்த மந்திரங்கள் அந்த உருவேற்றப்பட்டிருக்கும் அந்த குழந்தையோட மண்டைக்குள்ளே. அந்த குழந்தை பிறக்கிறப்பவே சில மந்திரங்கள் தெரிஞ்சுட்டு தான் பிறக்கும். வெளியே வந்த அந்த நாள்லேருந்து அந்த குழந்தைய அங்கே பக்கத்தில் படுக்க வச்சுட்டு தான் இவங்க அது அந்த மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதாவது காலையில் சொல்லுவாங்க, காலையில் எந்திரிச்சு, அதனால தான் அவங்களுக்கு மூணு மணிக்கு எந்திரிக்கணும். ஏன்னா மனப்பாடம் ஆகணும். அந்த நேரத்தில் சத்தம் இல்லாமல் இருக்கும். நான் மூணு மணிக்கு எந்திரிச்சு பச்சை தண்ணியை உடம்புல ஊற்றுவாங்க. எந்த காலமானாலும், வெயில் காலமானாலும் குளிர் காலமாக இருந்தாலும் எந்த காலமாக இருந்தாலும் பச்சை தண்ணியை எடுத்து ஊற்றுவாங்க. அப்போ அப்படியே அந்த நரம்பு எல்லாம் சிலுத்து போய் முழிப்பு, அவங்க அப்படியே அந்த உடம்பு முழுமையாக முழிச்சிரும். அந்த அதுக்கப்புறம் தூக்கமே வராது. அப்படியே பச்சை தண்ணி ஊற்றி அதுக்கு, அதாவது அவங்க கொடுமை தான் படுத்திக்கிறாங்க, தங்களை வந்து கொடுமைப்படுத்திக்கிட்டு அவங்க ஒரு விஷயத்த கற்றுக்குறாங்கங்க. அந்த மாதிரி அந்த பச்சை தண்ணியில் குளித்து ஃப்ரெஷ்ஷாகி உடம்பு முழுக்க, உடம்பு நரம்பு ரத்தம் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாகிடும். அப்படியே சிலுத்து போய் எந்திரிச்சிருவாங்க. அந்த அதுக்கப்புறமா அப்படியே ஒரு சாமி கும்பிட்டு, திண்ணூறு சாமி கும்பிட்டு திருநீர் ஏதோ சிவன் தானதோ சிவனதோ பெருமாள்தோ ஏதோ ஒன்று வச்சுட்டு வந்து உட்காந்து அவங்க அந்த புராணங்களை முழுக்க பாராயணம் பண்ணுவாங்க. வேதத்தில் என்னென்ன வேதங்கள் இருக்கோ அதெல்லாம் திரும்ப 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 யாரோ ஒருத்தர் அவங்க வீட்டிலையே ஆச்சாரியாக இருப்பாங்க, இல்லைனாலும் வெளி ஆச்சாரியார்கள் கிட்ட இந்த குழந்தைகளை விடுவாங்க. அவங்க அங்கே போய் உட்காந்து கா மூணு மணிலேருந்து காலையில் வெயில் வந்து இந்த சத்தமெல்லாம் வர ஆரம்பிக்கும் பார்த்தீங்களா, இந்த பேர்ட்ஸ் சத்தம், பறவைகள்லாம் சத்தம் போடும். அப்புறம் எல்லோரும் எந்திரிச்சு நார்மலாக வேலைகள்லாம் ஆரம்பித்து அந்த சத்தம் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுற வரைக்கும் அவங்க படிக்கிற வேலை மட்டும்தான் செய்வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் மனப்பாடம் பண்ணணுன்னா நேரத்தில் எந்திரிச்சு படி அப்படின்னு சொல்லி நம்ம பசங்களுக்கெல்லாம் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா. அந்த அந்த மாதிரி அவங்க நேரமாக எந்திரிச்சு அது அத்தனையும் நல்லா படித்து மண்டையில் ஏற்றி அதுக்கப்புறம் அந்த ஸ்லோகங்களை எல்லாம் பழகி அதுக்கப்புறம் அவங்க கடவுள் முன்னாடி அந்த ஸ்லோகங்களை சொல்லி கடவுளுக்கு பூஜை பண்ணுறவங்களா ஆவாங்க. அர்ச்சகர்களாக, கோயிலுடைய அர்ச்சகர்களாக இருப்பாங்க. சிவன் கோயிலாக இருந்தால் சிவாச்சாரியார்களாக இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவங்க வந்து இவ்வளோ படித்தவங்க, குரு ஆயிடுறாங்க இல்லையா, படித்தவங்க, நல்லா படித்தவங்க குரு. அவங்க வந்து யார்கிட்டேயும் போய் கை நீட்டி பணம் வாங்க மாட்டாங்க, கை கட்டியும் வேலை செய்ய மாட்டாங்க. ஓகேங்களா? அவங்க கடவுளுக்கே வேலை செய்கிறவங்க. அவங்க வந்து மானிடர்களுக்கு வேலை செய்ய மாட்டாங்க. அவங்களுக்கு அவ்வளோ மரியாதையும் அந்த காலத்தில் இருந்துச்சு. அரசர்கிட்ட இருந்து தான் அவங்களுக்கு மானியம் போகும். அதாவது ஒவ்வொரு கோயிலுக்கும் அந்த கோயிலில் வேலை செய்கிற அந்த அர்ச்சகர்களுக்கும் மானியம் போகும். அந்த காலத்துலெல்லாம் இந்த புக்கு போட்டு மெயின்டைன் பண்ணி ஒன்றாந்தேதி இன்றைக்கி சம்பள நாள் அப்படியெல்லாம் சம்பளமெல்லாம் போட்டு கையெழுத்தெல்லாம் அவங்க போட மாட்டாங்க. அவங்க பெரிய ஆளுங்க, அவங்க ஒரு ஜபர்தஸ்தான ஆளுங்க. அவங்க போய் எல்லாம் சம்பளம் வாங்கிட்டுலாம் கையெழுத்தெல்லாம் போட மாட்டாங்க. அதனால் அவங்களுக்கு எப்படி போகும் அப்படின்னு பார்த்தா அரண்மனையிலேருந்து அந்த மேளம் அடித்து கோயிலுக்கு சன்மானம் போகும் மாதம் மாதம். அதுக்கு தான் ஒரு ஒரு இது வச்சாங்க. இப்போது மாசி மகம், பங்குனி உத்தரம் அப்படின்னு சொல்லி ஒரு நாள்களை வச்சாங்க. அந்த அதாவது இவங்க ஞாபகப்படுத்துவாங்க. நான் க அரசர்களுக்கும் மந்திரிகளுக்குமே அது ஞாபகம் இருக்கும். அவங்க கரெக்டாக இது மாதிரி பங்குனி உத்தரம் வருது அப்படின்னு ராஜா கிட்ட ஞாபகப்படுத்தினா அவர் என்னென்னலாம் கோயிலுக்கு அனுப்பணுமோ அனுப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலேயே வந்து இந்த ஆச்சாரியார்களுக்கு போக வேண்டியதும் போகும். ஒரு வேளை இப்போ ஒரு போர் நடந்துகிட்ருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க, ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, அரசருக்கு வந்து கோயிலுக்கு இது அனுப்பணும் அப்படிங்கிற ஞாபகமெல்லாம் இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போது எப்படி அதை சொல்கிறது? அதுக்கு அதாவது எனக்கு பணம் அனுப்புங்க, எங்கள் வீட்டில் அரிசி தீர போகுது அரிசி அனுப்புங்கன்னு அவர் கேட்க மாட்டார். அதுக்கு பதிலாக பங்குனி உத்திரம் வருது, கோயிலுக்கு வர வேண்டிய வரி இன்னும் வந்து சேரலை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்படின்னு சொன்னால் உடனே இங்கிருந்து அரண்மனையிலேருந்து அது எப்பேற்பட்ட போர், எங்கே போர், என்ன நடந்துட்டு இருந்தாலும் கோயிலுக்கு போக வேண்டியது போயிடும். அதாவது அது கடவுளுக்கு இல்லைங்க, கோயிலில் நான் சொன்னேன் இல்லையா முதல்லையே, போரில் ஏதோ பிரச்சனையானவங்கெல்லாம் அந்த கோயிலில் வந்து தான் தங்கியிருப்பாங்க. அந்த கோ அந்த ஊரில் உடம்பு முடியாமல், அதாவது உழைக்க முடியாமல் போனவங்க எல்லாரும் அந்த கோயிலில் வந்து தங்கியிருப்பாங்க. அது போக சிவாச்சாரியார்கள், வைணவ அர்ச்சகர்கள் இவங்க வீடுகளுக்கும் மானியம் இது போகணும் இல்லையா, வரி தேவைகள்லாம் போய் சேரணும் இல்லையா. அதுக்கு வந்து இவங்க அந்த மாதிரி ஞாபகப்படுத்துறதுக்காக தான் ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு இது வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி நாளை அவங்க ஞாபகப்படுத்தணும். அரண்மனையிலேருந்து அவங்களுக்கு என்னென்னலாம் போய் சேரணுமோ அத்தனையும் போய் சேர்ந்துடும். அவங்களுக்கு தெரியும் என்னென்னலாம் கொடுக்கணும் அப்படிங்கிறது, அவங்க அத்தனையும் கொடுப்பாங்க. நம்ம திதி கொடுக்குறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கருவேப்பிலையிலேருந்து எல்லா காய்கறி, அரிசி, பருப்பு எல்லாமே வச்சு கொடுப்போம். எதுக்கு அப்படின்னா எ எதுவுமே மிஸ் ஆகிடக்கூடாது, அவங்களுக்கு கிடைக்க வேண்டியது நம்மளால் கிடைக்காம போயிடக்கூடாதுன்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக தான் எல்லாத்தையும் படைச்சி நம்மளுக்கு காட்டுவாங்க. என்னென்ன ஒரு ஒரு மனிதன்னா அவனுக்கு என்னென்ன தேவைப்படும் அப்படிங்கிறது வந்து அங்கே படைச்சி காட்டுவாங்க. அந்த மாதிரி ஓ அந்த ஆச்சாரியார்களுக்கும் கோயிலுக்கும் பிரசாதத்துக்கும் சாமிக்கும் என்னென்ன தேவையோ அது அத்தனையுமே அங்கே போகும். அதே போல் அங்கே சம் சாப்பாடு செஞ்சு அங்கே இருக்கிற அந்த தங்கி இருக்கிறவங்களுக்கும் அவங்க போடுறதுக்கான தேவையான அத்தனை வரியும் அரண்மனையிலேருந்து கோயிலுக்கு போகும். அதுக்காக ஒருவேளை ராஜா மறந்துட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி பங்குனி உத்திரம், மாசி மகம், ஆவணி அவிட்டம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு மாதத்துக்கும் சரியான சில விஷயம் இது எடுத்து வச்சுருப்பாங்க. அதுதான் அந்த ஞாபகப்படுத்துகிற ஒரு நாள். அந்த நாள் வர்றப்போ அது அன்னைக்கு விசேஷமாக பூஜையும் பண்ணுவாங்க. அவ்வளோ சரக்கு வந்து இறங்குது இல்லைங்களா, அதுக்கு விசேஷமாக பூஜையும் பண்ணுவாங்க. அதுவும் சும்மாலாம் போகாது. ஒரு பெரிய தட்டுகளில் அந்த விஷயம் என்னென்ன வச்சு அனுப்பணுமோ அனுப்பி அதை ஒரு பட்டு துணியில் மூடி அவ்வளவு கௌரவமாக தான் கொண்டு போய் அந்த சிவாச்சாரியர்கள் கையில் கொடுப்பாங்க. அப்படி கௌரவமாக நீங்கள் கொடுக்க வேண்டியது தானே கொடுக்குறீங்க அப்படின்னு தான் அவங்க வாங்கிக்குவாங்களோ தவிர அவங்க எந்த இடத்துலையும் இப்படி கை நீட்டி வாங்க மாட்டாங்க. அவ்வளவு கௌரவமாக வாழ்ந்தவங்க தான் பிராமணர்கள். ஓகேங்களா? அதனால தான் இப்போ இப்போல்லாம் அந்த காலத்தில் அது ராஜாக்கு நினைவூட்டல் நாளாக இருந்துச்சு. இன்றைக்கி நம்ம அதையே அப்படியே கொண்டு வரோம். அதனால் அந்த நாளில் போய் சாமியை கும்பிட்டா சாமி நமக்கு நிறையா வரம் கொடுக்கும் அப்படின்னுலாம் எந்த எதுவுமே கிடையாது. நீங்கள் எந்த நாளில் வேணாலும் போய் நீங்கள் சாமியை கும்பிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு ரொம்ப நீளமாக போயிட்டுருக்கு. இதில் கட் பண்ணி இப்போ கட் பண்ணிவிட்டு நாளைக்கு இதே பதிவை தொடர்றேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.